இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல உங்க எல்லாத்துக்குமே தெரியும், காசு கொடுத்தா கூட ஒழுங்கா உணர்வோட வந்து உங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மள சொன்னார்ல, குடும்ப பிரச்சனை, நிர்வாகிகள் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தா கூட நீங்க எல்லாம் இப்படி இருந்து ஒழுக்கமா இருக்கும்போது அதை மாத்துறதுக்கு ஒரு மருந்து தான் நீங்க. எல்லா நிர்வாகிகளும் பேசினாங்க, ரொம்ப சிறப்பா பேசினாங்க, சமுதாயத்தை பத்தியும் பேசினாங்க, அமைப்பு எப்படி வளர்ந்துகிட்டு இருக்குன்றதையும் பேசிட்டாங்க. நான் இப்ப பேச வர்றது என்னன்னா, ஒரு ரெண்டே நிமிஷம் தான். நம்ம வளர்ந்துட்டோம், ஆலமரம் மாதிரி வளர்ந்துட்டோம். விழுதுகள் கீழே இறங்கிட்டு, அந்த விழுதுகள் தான் நம்ம எல்லாரும். நம்ம எல்லாரும் இனிமே ஸ்ட்ராங்கா தான் மரத்தை காப்பாற்ற முடியும். அதனால நம்மளுக்குள்ள எந்த ஒரு பிரிவினைகள் இல்லாம, காலம் கிடையாது, இன்னும் ஒரு ஆறு மாச காலம் தான் இருக்கு. நம்ம பட்ட கஷ்டத்துக்குலாம் ஒரு ஆறு மாசத்துல சமுதாயத்தையும் காப்பாற்றணும், இந்த அமைப்பையும் காப்பாற்றணும், தலைவரையும் காப்பாற்றணும். இனிமே தலைவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இனிமே நம்ம நிர்வாகிகிட்ட தான் இருக்கு, உங்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க எப்படி வேலை செய்யறீங்களோ அதை வச்சுதான் நம்ம அடுத்த நபருக்கு நம்ம போக முடியும். நான் தெரிஞ்சுக்கிட்டதை சொல்றேன் உங்ககிட்ட. ஏன்னா அவர் வளர்த்து கொண்டு வந்துட்டாரு, மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே அதை ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிறது படை தளபதிகள். படை தளபதிங்கிறது மாநில நிர்வாகிகள், தென்மண்டல நிர்வாகிகள், மட மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் தான். ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்தை பேசுனாங்க, ரொம்ப கரெக்டா பேசுனாங்க. யாரையும் யாரையும் குற்றம் இல்லாம மனவேதனை இல்லாம பேசுனாங்க. என்னோட கருத்தை நான் சொல்றேன், கிளையில இருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம ஒரு த இது வந்து ஜாதி கட்சி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, திராவிட கட்சி கிடையாது. சாதியை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கு, நம்மளோட சன்னதிகளை காப்பாத்துறதுக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நம்ம யாரையும் போய் ஆர்டர் பண்ண முடியாது, நீ இப்படிதான் நீ நிக்கணும், நீ இப்படிதான் நிக்கணும் அப்படின்லாம் ஆர்டர் பண்ண முடியாது. அன்புக்கு மட்டும்தான் அடிமை. அன்பால மட்டும்தான் நம்ம அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். அந்த அன்பால தான் இவ்வளவு கூட்டத்தையும் தலைவர் சேர்த்திருக்காரு. அந்த அன்புக்கு எவ்வளவோ நம்ம கோவப்பட்டாலும் பொறுமையா இருந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணுங்கிறதுனால தான் இன்னைக்கு தென் மாவட்டத்துல தேவமாரை பத்தி பேசணும்னா கொஞ்சம் பயப்படுதான். புரியுதா உங்களுக்கு? அனாதையா ஆயிருக்கும் இந்த சாதி. இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் இந்த KN Isakki Raja Thevar இல்லைன்னா அனாதையா போயிட்டு இங்க இருக்கிற ஒரு ஒருத்தரும் எந்த அமைப்பிலுமே இருந்திருக்க மாட்டீங்க. எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஊர் ஊரா போய் அலைஞ்சு பார்த்து ஒரு ஒரு நிர்வாகியும் பிறக்கிருக்கேன். பாதிக்கப்பட்டு வந்தாலும் என்ன, உங்க கதையை சொல்றதை விட என் கதையை நான் சொல்றேன். நான் எந்த உறுப்பினர் அட்டையும் என்கிட்ட கிடையாது. நான் முத முத ரசிச்சது, நான் சமுதாயத்தையே ரசிக்க மாட்டேன். நான் வளர்ந்ததே எல்லாருக்குள்ளேயும் தான் வளர்ந்தேன். ஆனா அந்த அந்த இடத்துல எனக்கு சாதி தேவையில்லை, என்னை அவங்க அப்படி பார்க்கல. ஆனா இங்க நான் வாழணும்னா சாதிங்கிற ஒரு போர்வை எனக்கு தேவைப்படுது. அதுல நான் எடுத்தேன், பாதிக்கப்பட்டு தான் வந்தேன். இந்த டூலை எடுக்கும்போது நம்ம ரொம்ப யோசிச்சேன், இதுக்குள்ள நம்ம போறோமே, நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு நிலைமையில இருக்கிறோமே அப்படின்லாம் யோசிச்சேன். ஆனா நான் இந்த டூல் எடுக்கல அப்படின்னா, அந்த ஆயுதத்தை எடுக்கல அப்படின்னா நான் அழிஞ்சிருப்பேன்.
நான் முத முத என்னோட பயணத்தை வந்து ஒரு ஆயிரம் ரூபா மிஞ்சினா சந்தா கொடுப்பேன், அவ்வளவுதான் நான் ஆரம்பிச்சேன். ஜஸ்ட் என்னோட போர்வைக்காக, என்னோட சொந்த யூஸுக்காக தான் நான் போயிட்டேன். நான் சமுதாய உணர்வுல பணி செய்ய வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அதை ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். ஆனா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு என் குடும்பத்துல. செய்யாத கொலைக்கு என்னோட உறவினர்கள் ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டு, ஒரு ஆளு மாச சம்பளம் ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்காரு, ஒரு நல்ல மதிப்புக்குரிய ஒரு பணியில இருக்காரு. இன்னொருத்தரும் அதே மாதிரி ஒரு ஆள் ரிமாண்டு, இன்னொரு ஆள் வெளியே இருக்காரு. திராவிட கட்சிகள்ல என்னோட உறவுகள் வீட்டெல்லாம் கதவை தட்டினேன், கதவை திறக்கல. நான் தட்டுன ஒரே கதவு தூத்துக்குடி தலைமையகம் தான். எட்டு மணி நேரம் சேர போட்டு போனை பேசிக்கிட்டே இருந்தார். யார்கிட்ட பேசினாருலாம் எனக்கு தெரியாது. எனக்கு அப்பமெல்லாம் எனக்கு அவ்வளோ பழக்கம் கிடையாது. அவர் வருவேன், ஜஸ்ட் போவேன், ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்துட்டு விலகிடுவேன். எப்பமாவது ஒருக்க ஃபோன் அடிப்பேன், என்னால் முடிஞ்ச நிதினே அப்படிம்பேன். எட்டு மணி நேரம் உட்கார்ந்து சேர போட்டு பேசினாரு. தென்மண்டல ஐஜி வந்து உட்கார்ந்துருந்தாரு அந்த அந்த காவல் நிலையத்துல. உட்கார்ந்து விசாரிச்சாரு. விசாரிச்சதுல நிரபராதின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் எஃப்ஐஆர்ல இருந்து நீக்கி வெளியே கொண்டு வந்தாரு. அந்த ரெண்டு குடும்பமும் அன்னைக்கு என்கிட்ட ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்து கொடுத்து இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னுச்சு. நான் அவங்கள கூட்டிட்டு போய் கொடுத்தேன். அப்ப இவர் அது உள்ள என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாது. அதெல்லாம் ஏன்னா இதை கொஞ்சம் வச்சுக்கோங்கண்ணே, பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்கண்ணே, ஏன்னா அந்த பேச்சே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, அப்ப நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆளுக்கெல்லாம் இருக்கும்போது பணம் வாங்க கூச்சப்படுதாரு போல இருக்கு அப்படின்ட்டு. மறுநாள் காலையில பணத்தை கொண்டுகிட்டு என் பையனையும் கூட்டிட்டு போறேன். ஏன்னா இதுல வச்சிருக்கு, இது பிள்ளைகளை பாத்துக்கோங்க. மாடசாமி என்ன இந்த சோழியே ஆகாது, நீங்க அப்படியே கொண்டுட்டு போங்க, இந்த பணம் பணத்தை பத்தி பேசுனீங்கன்னா இனிமே இந்த தலைமையகத்துக்கு நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறமா நான் மூணாவது மறுபடியும் நான் போறேன், ஏன்னா ஏதாவது நான் பண்ணணும்னா அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னார், அப்படி ஏதாவது செய்யணும்னா அந்த சமுதாயத்துக்கு என் கூட வந்து வேலை செய்யுங்க அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, என்னடா இவர் இப்படி சொல்றாரு, நம்ம யாரை போய் பார்க்க என்ன செய்ய அப்படின்ட்டு. அப்ப நான் தென்காசி மாவட்ட தலைவராக எனக்கு போட்டிருந்தாரு. நான் இருந்தது திருநெல்வேலி. அப்போ திருநெல்வேலி மாவட்ட தலைவர் செல்லத்தேவர் நல்ல ஒரு உணர்வான, அவரெல்லாம் நம்ம இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும். அவங்கெல்லாம் ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு இது. அவர் இறந்து போனாரு. அந்த இடத்துக்கு என்னை உணர்ந்து போடுதாரு. என்னால முடிஞ்ச பணிகளை நான் செய்யறேன், ஊர் ஊரா மக்களை சந்திக்கிறேன், கொண்டு போய் சேர்க்கிறேன். சேர்க்கும் போது ஒரு ஒருத்தனும் கிராமம் கிராமமா என்னைய மட்டும் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெளியே சொல்ல முடியாம இருந்துகிட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நேர்ல போய் மக்களை பார்க்கும்போது தான் அதெல்லாம் நமக்கு தெரியுது. அப்படி வளர்ந்த இயக்கம் தான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம். இதுல யாருமே காசு சம்பாதிக்கிறதுக்கோ, நீங்க அவரு பேச்சுமணி பாண்டியன் சொன்ன மாதிரி போட்டோவுக்கோ பிளக்ஸுக்கோ விளம்பரத்துக்கோ, நீ வேலை செஞ்சா நீ யாருன்றது தெரியும். இந்த சமுதாயத்தை நேசி, உனக்கு கூட்ட கொடுக்கப்பட்ட பதவியை விரும்பி நேசிச்சு நீ ஒர்க் பண்ணு, நீ யாருன்றது மொத்த மொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும். இந்த Madasamy Thevar சொக்கநாதன்பட்டின்ற ஒரு குக்கிராமத்தை விட்டு வேற யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் தெரியுது அப்படின்னா இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துல வேலை செஞ்சதுனால, அவர் என்னை அடையாளப்படுத்துனதுனால. நான் இது எதுக்கு சொல்றேன்னா எனக்காக சொல்லிக்கிறல, என்னோட பா என்னோட வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பாடமா நான் கற்பிக்கிறேன். ஒரு ஒரு நிர்வாகிகளும் இப்படி வேலை செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா நம்ம சன்னதியும் காப்பாத்தலாம், தலைவரையும் காப்பாத்தலையும், நீங்களும் அடுத்த லெவலுக்கு போகலாம். இது வந்து சத்தியம், சத்தியம், சத்தியம். நன்றி, வணக்கம்.